ஹலோ, யார் பேசுகிறீங்க? உங்களுக்கு யார் வேணும், என்ன வேணும்னு சொல்லுங்கள். இல்லை மேடம், உங்களுக்கு லோன் சேங்ஷன் ஆகிருக்கு. உங்களுக்கு வந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் சேங்ஷன் ஆகிருக்கு. நீங்கள் எங்கள் கம்பெனியில் வாங்கினீங்களா உங்களுக்கு லோன் வந்து இதாக கிடைக்கும், கரெக்டாக இருக்கும். நீங்கள் வாங்க மேடம், உங்களுக்கு லோன் சேங்ஷன் ஆகிருக்கு. இல்லைங்க, எனக்கு லோன்லாம் வேண்டாங்க, நானே இப்போ தான் லோன் அடைச்சிருக்கிறேன், எனக்கு லோன்லாம் வேண்டாங்க. இல்லை மேடம், உங்களுக்கு உங்களுக்கு வந்து ஐம்பதாயிரம் சாங் சேங்ஷன் ஆகிருக்கு. நீங்கள் வந்து எவ்வளோ நாளும் வாங்கிக்கலாம், நீங்கள் மந்த்லி பே பண்ணால் மட்டும் போதும். ஓகே, நாங்கள் எங்கள் வீட்டில் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு நாங்கள் சொல்கிறோம். ஓகே. ஹலோ, மறுபடியும் மறுபடியும் கால் பண்ணுறீங்க, நீங்கள் யார், எந்த நம்பர்லேருந்து பேசுகிறீங்க? இல்லை மேடம், உங்களுக்கு லோன் சேங்ஷன் ஆகிருக்கு, உங்களுக்கு லோன் வேணால் வாங்கிக்கோங்க. இந்த நம்பர்லேருந்து உங்களுக்கு லோன் ஐம்பதாயிரம் வரைக்கும் இது சேங்ஷன் ஆகிருக்கு. நாங்கள் எங்கள் இப்போ தான் ஒருத்தவங்க ஃபோன் பண்ணி கேட்டாங்க, லோன் வேண்டான்னு சொல்லிட்டேன். நீங்கள் மாறி மாறி கேட்டால் மட்டும் எங்களுக்கு லோன் வேணுமா? எங்களுக்கு வேண்டாங்க. Okay ma'am, thank you. Hello, உங்கள் ச சார் வந்து லோன் வாங்கியிருக்கிறாங்க மேடம். நீங்கள் வந்து லோன் செக் பண்ணிவிட்டு எங்களுக்கு சொல்லுங்கள், ஓகேவா மேடம்? ஐம்பதாயிரத்துக்கு லோன் வாங்கியிருக்காங்க. நீங்கள் செல்ஃபோன் வாங்கியிருக்கனால செல்ஃபோன் லோனில் எடுத்திருக்கீங்க. ஸோ அதுக்காண்டி லோன் வாங்கியிருக்கீங்க. மந்த்லி டூ தௌசண்ட் பே பண்ண வேண்டியிருக்கும். ஸோ நீங்கள் சார் கிட்ட சொல்லிடுங்க. Okay, thank you. Hello madam. ஆ சொல்லுங்கள் மேம். நீங்கள் இந்த மாதம் செல்ஃபோனுக்கு லோன் கெட்டவே இல்லை, நீங்கள் அதை எப்போ கெட்ட போகிறீங்க என்னன்னு சொல்கிறீங்களா மேடம்? இது இப்போ தான் சார் மேடம் ஒன்றாந்தேதியே பிறந்திருக்குது. நாங்கள் கெட்டுவோம், கெட்டாமலாம் எங்கேயும் ஓட போ ஓடி போக மாட்டோம் மேடம், நாங்கள் கெட்டிடுவோம் மேடம். நீங்கள் வந்து இன்றைக்கி லாஸ்ட் இன்றைக்கி ரெண்டாந்தேதி கெட்டுறேன்னு போட்டிருக்கீங்க, இன்றைக்கி தேதி பத்தாகுது, இன்னுமா நீங்கள் கெட்டலை மேடம்? நாங்கள் என்ன நாங்கள் என்ன வே மா மந்த்லி மாதம் வந்து பத்தாந்தேதி தான் சம்பளம் போடும், அதுக்கப்புறம் தானே கெட்ட முடியும். நாங்கள் கெட்டுறோம், நாங்கள் கெட்டாமல் எங்கேயும் போக மாட்டோம். அட நீங்கள் தான் நாங்கள் லோன் கெட்டாமலாம் போக மாட்டோம், நீங்கள் டூ தௌசண்ட் பே பண்ணணும். நீங்கள் நீங்கள் சொல்கிறீங்களா இல்லை நாங்கள் பேசட்டுமா? இல்லை நாங்கள் நீங்கள் பெரிய அதிகாரிகிட்ட பேசுங்க. ஓகே ஓகே. இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது லோன் அவங்களா வேணுமா வேணுமான்னு வேணுமான்னு கேட்பாங்க. ஆனால் நம்ம லோன் வேண்டாம் வேண்டான்னு சொல்லுவோம். கடைசியில் நம்ம லோன் எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் காசை கொடுங்க கொடுங்கன்னு, ஏங்க காசு கெட்டுருவாங்க. லோன் போட்டு நம்ம ஏதாவது ஒன்று வாங்குகிறோம், இல்லை லோன் போட்டு நம்ம காசு எடுக்கிறோன்னா நம்ம கஷ்டப்பட போய் தான் லோனே எடுக்கிறோம். அதை விட்டுட்டு நீங்கள் மறுபடியும் காசை கட்டுங்க காசை கட்டுங்கன்னா இருந்தால் நாங்கள் ஏங்க லோன் எடுக்க போகிறோம்? காசு இருந்தால் நாங்கள் ஏன் லோன் எடுக்க போகிறோம்? அதை அதை சொல்லுங்கள். இதை யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க. இதாங்க இதோட என்ன சொல்ல வரேன்னா, தேவையில்லாமல் நீங்கள் லோன் எடுக்காதீங்க. நம்ம முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ தூரம் நம்ம சீக்கிரமாக இருக்கிறோமோ அதுவே நல்லது. நம்ம கிட்ட இருந்தால் அந்த பொருள் வாங்குவோம், இல்லைன்னா அந்த பொருளே வாங்காதீங்க. அப்படி நம்ம லோன் எடுத்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு நம்ம பதில் சொல்ல நிலைமை ஆயிடக்கூடாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு லோன் எடுக்கிறத விட்டுருங்க.